அருமனை அருகே தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்த குப்பை கிடங்கில் தவறி விழுந்து தொழிலாளி பலி. kanyakumari மாவட்டம் அருமனை அருகே உள்ள மாங்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயச்சந்திரன், வயது அறுபது. தொழிலாளியான இவருக்கு மது குடிக்கும் பழக்கம் இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த வாரத்தில் ஜெயச்சந்திரன் மது குடிப்பதற்காக வீட்டிலிருந்து கிளம்பிச் சென்றுள்ளார். அப்போது அவர் மலையன்காவு என்னும் பகுதியில் வந்தபோது, மதுபோதையில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்த குப்பை கிடங்கில் தவறி விழுந்துள்ளார். இதில் தீயில் கருகிய அவர் வலி தாங்காமல் அலறி துடித்துள்ளார். பின்னர் இது பற்றிய தகவல் அறிந்ததும் வெள்ளறடை போலீசார் விரைந்து வந்து அவரை மீட்டு சிகிச்சைக்காக திருவனந்தபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று ஜெயச்சந்திரன் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இதுகுறித்து அருமனை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.